ஸோ இப்போ ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமானது நம்ம ஸோ நம்ம வந்து Egmore ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்ததும் பாருங்கள், நம்ம சுற்றி வந்து நிறைய வந்து ஹோட்டல்ஸ் தான் இருக்குது. இந்த Chennai க்கு வந்து இந்த Egmore ரயில்வே ஸ்டேஷன் பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வெளியூர்லேருந்து Chennai க்கு வர்றவங்க ட்ரெயின் மூலியமாக வந்தாங்கன்னா இந்த Egmore ரயில்வே ஸ்டேஷனை வந்து கண்டிப்பாக மறக்க மாட்டாங்க. ஏன்னா ஸோ இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வெளியில் வந்துட்டோம். ஆனால் இப்போ வந்து முக்கியமானது நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்ணும். அதுக்கு வந்து ஒரு நல்ல ஹோட்டலாக நம்ம தேடணும். எந்த ஹோட்டலு எப்படி இருக்க போகுது அப்படின்றத எனக்கு தெரியல. பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து Chennai யில் வந்து Egmore இறங்கி வந்தோம். சரி, நம்ம வந்து விசாரிக்கலாம் யார்கிட்ட வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம பட்ஜெட்குள்ளே, ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து பட்ஜெட்டில் சாப்பிடணும்னு தான் நினைப்பீங்க. ஸோ பட்ஜெட்குள்ளேனா பார்த்தீங்கன்னா இந்த சந்தில் ஜெயா ஹோட்டலுன்னா, ஸோ ஜெயா ஹோட்டலுன்னு சொல்லிட்டு அண்ணா வந்து ஒரு மெடிக்கல் ஷாப் ஏற்ற மாதிரி வச்சிருக்கிறாரு.
ஜெயா ஹோட்டல்,
என்கிட்ட சொன்னார், இங்கே எல்லா இடத்துலையும் நல்லா இருக்கும்பா, பட் வந்து உனக்கு பட்ஜெட்குள்ளே சாப்பிட்ணுன்னா பக்கத்துலேயே ஒரு இந்த மெடிக்கல் பக்கத்தில் ஒரு சந்து இருக்குது, அங்கே வந்து ஜெயா ஹோட்டலு, மலையாளி ஹோட்டலுங்க, அது Malayali ஹோட்டலாம் பட்ஜெட்குள்ளே இருக்குன்றாரு.
Malayali hotel, Kerala.
நம்ம அங்கே வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். Thanks நான் நீங்கள் சொன்னதுக்கு.
Okay, நன்றிங்க.
இது எங்கே இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அப்படியே கொஞ்சம் தூரத்தில் நடந்து வந்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ஒன்று இருக்கும், அது பக்கத்து சந்தான் அது. ஸோ நம்ம வந்து பார்த்துக்கோங்க, அண்ணனையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மெடிக்கல் சம்மந்தப்பட்டதெல்லாம் அதெல்லாம் வாங்கினா வாங்கிக்கோங்க.
ஓகே,
இந்த சந்தில் இப்படியே வாங்க. இங்கே தான் வந்து ஜெயா ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டல் இருக்கான் Egmore இல். பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ அங்கே தான் போகிற தேடிட்டு.
சரி, ஓகே.
இங்கப்பா ஜெயா ஹோட்டல். ஏரியாலேயே நிறைய ஹோட்டல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காசு கொஞ்சம் நிறையா இருக்குன்னா நீங்கள் வந்து அங்கேயே எங்கன்னா சாப்பிட்டுக்கோங்க, அங்கேயே நல்லாயிருக்குமா. பட் ஆனால் இங்கே வந்து ஒரு பட்ஜெட்குள்ளே சாப்பிட்ணுன்னா தோ இருக்குங்க. ஸோ ஜெயா ஹோட்டல் வந்துருச்சு. இது வந்து இதுதான் ஜெயா ஹோட்டல். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். எல்லாமே வந்து ரேட் வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். நாங்கள் ஸோ பார்த்துக்கோங்க, இதுதான் ஜெயா ஹோட்டல். போகலாமா உள்ள?
நான் டேஸ்ட் நல்லா இருக்காண்ணா? நல்லா இருக்குங்களா? இங்கே பூரி உண்மையுமே ரொம்ப பெருசுங்க. ரூமு எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு முடிஞ்ச அளவு நம்ம வந்து ட்ரை பண்ணி காட்ட போகிறோம். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து A C rooms available, double bedroom. M G R சமாதி லஞ்சு சாப்பிட sundari akka kadai தேடி போய் நின்னா இடையில.